என்னதான் ஜிம்முக்கு போய் நாம் வந்து ஹெவியாக வெயிட் ட்ரைனிங் பண்ணாலும் ஓடுறப்ப இருக்கக்கூடிய அந்த ஃபீல் வந்து தனி ஃபீல் தான். நிறைய பேர் பிரேக் எடுத்து சும்மா உட்காந்து காசிப் பண்ணுறதும் சரி, இல்லைன்னா சோசியல் மீடியாவில் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அந்த நேரத்தில் ஒரு பத்து நிமிஷம் கிடைச்சாலும் அந்த நேரத்தில் ஒரு ஜாகிங். என்னதான் ஜிம்முக்கு போய் நாம் வந்து ஹெவியாக வெயிட் எல்லாம் போட்டு வெயிட் ட்ரைனிங் பண்ணாலும், அதே போல் மற்ற எக்ஸசைஸ் பண்ணாலும் ஓடுறப்ப இருக்கக்கூடிய அந்த ஃபீல் வந்து தனி ஃபீல் தான். அதை நம்ம ஓடி ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ஓடி அப்படியே அந்த ஸ்வெட்டிங்கோட அந்த ஃபீல் இருக்குதே, அது ஓடி பார்த்தா தான் தெரியும், ஓடுறவங்களுக்கு தான் அதனுடைய ஃபீல் தெரியும். இப்போது இந்த காரணத்துக்காக தான் ஒரு சில பேர் ஓடி பழக்கப்பட்டவங்க, முக்கியமாக நான் இது வந்து மற்ற பிற நாடுகளில் பார்த்துருக்கேன், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேயும் சரி, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இது மாதிரி கண்ட்ரீஸுக்கு போகும்போது பார்த்துருக்குறோம். அதாவது ஓடுறதுக்கு எந்த நேரம் எந்த அக்கேஷன் அப்படின்ட்டு கிடையாது, எப்போ வேணாலும் ஓடுறாங்க. அஃப்கோர்ஸ் அங்கே வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து நம்ம ஊர் மாதிரி ஹார்ஷாக இல்லாமல் ஓடுறதுக்கு இதமான கிளைமேட். ஆனால் அங்கேயும் வந்து எக்ஸ்ட்ரீம் கோல்டு இதெல்லாம் இருக்குது. பட் அதனால் கிளைமேட்டுங்கிறது ஒரு காரணமாக நம்ம சொல்ல முடியாது. ஐடியா என்ன அப்படின்னா, நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஓட முடிஞ்சதுன்னா அது ஹெல்த்துக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது அப்படிங்கிறது தான் ஐடியா. இப்போ நான் நியூசிலாந்துக்கு போயிருந்தப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் மத்தியானம் நாங்கள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து அந்த கடற்கரையை பார்த்துட்டு இருந்தப்ப பார்த்தோன்னா ஒரு குழந்தையோட அப்பா குழந்தைய வந்து அந்த ப்ராமில் அந்த பக்கி இருக்குது இல்லை, குழந்தைய வச்சு தள்ளிட்டு போவாங்க, அந்த பக்கியில் வச்சுட்டு அந்த பக்கியை தள்ளிட்டே ஓடிட்டு இருக்கிறாரு. ரொம்ப வேகமாக இல்லை, பட் ஒரு மாடரேட் ஜாகிங் ஸ்பீடில் ஓடிட்டு இருக்கிறாரு. நிறைய பேர் பிரேக் எடுத்து சும்மா உட்காந்து காசிப் பண்ணுறதும் சரி, இல்லைன்னா சோசியல் மீடியாவில் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அந்த நேரத்தில் ஒரு பத்து நிமிஷம் கிடைச்சாலும் அந்த நேரத்தில் ஒரு ஜாகிங், ஒரு ரன்னிங் இது பண்ணுறாங்க. இது என்ன அப்படின்னா, ஒன்று நம்மளை வந்து பாசிட்டிவாக என்கேஜ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி சோசியல் மீடியா மாதிரி டிஜிட்டல் டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து நம்மளை வந்து விலக்கி வச்சு ஹெல்த்தில் ஃபோக்கஸ் பண்ணுறது, மன மென்டல் ஹெல்த்தில் ஃபோக்கஸ் பண்ணுறது. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு சில நேரம் மார்னிங் வந்து டைம் கிடைக்கிறது இல்லை ஓடுறதுக்கு. அப்போது சன்னை வந்து ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு ஸ்கூல்லேருந்து அப்படியே ஆஃபீஸ் வரைக்கும் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் ரன்னிங். ஸோ ஆரம்பத்தில் கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. ஏன்னா இப்போ ஏழரைக்கு ஸ்கூலில் ட்ராப் பண்ணுவேன், கொஞ்சம் வெயிலில் இருக்கும், டிராஃபிக் வந்து நம்ம சென்னையில் டிராஃபிக் தெரியும் உங்களுக்கு, அந்த நேரத்தில் பீக் ஹவர்ஸ் டிராஃபிக் அதிகமாக இருக்கும். மொதல் ஒன்று ரெண்டு தடவை ஓடும்போது ரொம்ப கொஞ்சம் இன்கன்வீனியண்ட்டாக இருந்தது. பட் அதே நம்ம பழகுன உடனே அது இன்றைக்கி வந்து ஒரு பழக்கமாயிடுச்சு, ஒரு ஹேபிட் ஆச்சு. எல்லாமே வந்து நம்ம டெவலப் பண்ணக்கூடிய ஹேபிட் தான். ஆரம்ப ஹேபிட் தான். ஆரம்பத்தில் ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும். பட் பழகிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் ரன்னிங் அப்படிங்கிறது it is such an important exercise, such an excellent exercise both for body and mind. அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம ரன்னிங் பண்ணணும், ஜாகிங் பண்ணணும். வெயிட் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. ரன்னிங் பண்ணுறதுக்கு நேரம் காலம் வரணுன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதில்ல. இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தணும், இருக்கக்கூடிய நேரத்தை பயன்படுத்தணும். எந்த நேரம் கிடைச்சாலும் நம்ம ரன்னிங் பண்ணோம் அப்படின்னா நம்ம உடம்பும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி.